السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த உலகத்துக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட இறை தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய எல்லா விஷயத்திலேயுமே முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த நபியிடத்திலே உங்களுக்கு எல்லா விஷயத்திலேயுமே முன்மாதிரி இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் ரோல் மாடலாக நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாம் எடுக்க வேண்டும். எல்லா விஷயத்திலையுமே. இதில் எடுக்க முடியாது, இதில் எடுக்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. டோட்டலா எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஏன் தெரியுமா? அவர்களுடைய வாழ்க்கை என்பது அப்பழுக்கற்ற வாழ்க்கை. ஒரு முஸ்லிமாக இருக்கிறான் என்று சொன்னால் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நாம் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வரலாற்று சம்பவங்கள் என்ன, நபிகளார் குறித்து எல்லா விஷயங்களையுமே நாம் தெரிந்து வைத்திருந்தால்தான் அவர்களை நாம் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் ஆக முடியும். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா குர்ஆனாகத்தான் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட அவர்களுடைய இறப்புக்கு பிறகு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது நிறைய செய்திகள்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்ல, அவங்க இப்படி செய்வாங்க அப்படி செய்வாங்க அப்படிலாம் சொல்லல, ஒத்த வரையில பதில் கொடுக்கறாங்க. நீங்க குர்ஆனை படிச்சிருக்கிறீங்களா? குர்ஆனை நீங்க படிச்சீங்கன்னா அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையாக இருந்து அப்படின்னா குர்ஆனாகத்தான் வாழ்ந்தாங்க ரசூலுல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் நாமளும் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில படிப்பினை எடுத்துக்கணும். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த செய்தியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். இந்த நபி குறித்து அல்லாஹ் பேசுகிறான். லக்கது ஜாஅக்கும் ரசூல், உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்துவிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் குறித்து அல்லாஹ் சொல்றான், உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்துவிட்டார். மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும், நீங்கள் துன்பப்படுவது அவருக்கு கடினமாக இருக்கிறது. நீங்க கஷ்டப்படுறது, நீங்க சிரமப்படுறது அவருக்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது. அவர் உங்கள் மீது, அவர் உங்கள் நலன் மீது அக்கறை உள்ளவர். அவர் எப்படிப்பட்டவர்? உங்களுடைய நலனின் மீது அவர் அக்கறை கொண்டவர், ஆவல் கொண்டவர். பில் மூமினீன ரஊஃபுர் ரஹீம், இறை நம்பிக்கையாளர்கள் விஷயத்துல அவர் கருணையும் பேரன்பும் கொண்டவர் என்றால் என்ன செய்றான்? இந்த தூதரை குறித்து திருமறை குர்ஆன்ல நமக்கு அறிமுகப்படுத்துறான். இறை நம்பிக்கையாளர்கள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணை கொண்டவர்கள், அன்பு கொண்டவர்கள், ஆவல் கொண்டவர்கள் என்று அவர்கள் குறித்து அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, நபிகளாருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் நமக்கு அவங்க வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். நாற்பதுக்கு முன்னாடி என்ன இல்லை, அவங்க சாதாரண மனிதராக இருந்தாங்க. சாதாரண மனிதரா இருந்தாலும் நபிக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பத்திரமாத்து தங்கமாக இருந்தார்கள். நபிக்கு முன்ன தீர்க்கதரிசி ஆறத்துக்கு முன்னாடி அவனுடைய நிலை என்ன தெரியுமா? ரொம்ப டாப் லெவல். இப்ப நம்மளை எடுத்துக்கங்களேன், இப்ப நம்ம இன்னைக்கு ஒரு அஞ்சு வேளை தொழுகை, பொய் பேசாம நேர்மையா கரெக்டா ஓரளவுக்கு நல்லவனா இருக்குன்னு ஆரம்பிச்சு நம்ம நல்லவனா இருப்போம். ஆனா நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை எடுத்து பார்த்தா வைங்களேன், திரும்பி பார்த்த வைங்களேன், ரொம்ப மோசமா இருக்கும். இதுதான் எல்லாருடைய நிலையும் கூட. ஆனால் தீர்க்கதரிசிகளுடைய நிலையை அப்படி பார்க்க கூடாது. ஆனா அப்படி சொல்லுவாங்க, நதி மூலமும் ரிஷி மூலமும் நீங்க பார்க்காதீங்க, நதி மூலமும் ரிஷி மூலமும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு ஒரு ஆறு ஒண்ணு வருது, அந்த ஆத்துல நம்ம குடிக்கிறோம், அதை புழங்குறோம், அதை பயன்படுத்துறோம்னு சொன்னா இந்த ஆற்றினுடைய ஆரம்பத்தை நீங்க பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா அது எங்கெங்கெல்லாமோ வந்து அடிச்சு கொண்டு வரும், அது யார் யாரெல்லாமோ பயன்படுத்துவாங்க. அதனால நீங்க நதி மூலத்தை நீங்க பார்க்காதீங்க. அதே மாதிரி ரிஷி மூலத்தையும் பார்க்க கூடாதும்பாங்க. நிதி ரிஷினா இந்த தீர்க்க தரிசிகள், நேர்வழிப்படுத்த வந்தவர்கள், இவர்களுடைய மூலத்தையும் பார்க்காதீங்க, அவங்க சொல்றான கேட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்த கால வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது அவ்வளோ பெர்ஃபெக்ட்டுங்க.
அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தூதருக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை என்பது உண்மையிலேயே ரொம்ப டாப். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் தன்னுடைய இளமை பருவத்துல அதாவது மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு குழுவுல ரசூலுல்லாஹ் சேர்ந்துக்கிட்டாங்க. மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருந்தது அந்த நேரத்துல. அந்த குழுவுல சேர்ந்து என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? மக்களுக்கு உதவி செஞ்சு வந்தாங்க. இதை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கடந்த கால வாழ்க்கைய அவர்களோடு வாழ்ந்த அவருடைய மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, ஒரு கட்டத்தில் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு அறிவிக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், புகாரியில மூன்றாவது செய்தியாக புகாரி ரஹிமஹுல் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. மூணாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை தூதராக தேர்ந்தெடுக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ரசூலுல்லாஹ் வந்து ஜிப்ரீல் சொல்றாங்க, ஓதுங்க இக்ரா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எனக்கு ஓத தெரியாது அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஓதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்படி மூணு தடவை சொல்லி தெரியாதுங்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி அணைக்கிறார்கள். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் ஓதிடுறாங்க. இதுதான் ஆரம்ப செய்தி, வஹி இறங்கக்கூடிய அந்த ஆரம்ப நிலை. இதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு வித படபடப்புல தன்னுடைய வீட்டுக்கு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஏதோ நேர்ந்து விட்டது என்ற ஒரு பயத்துல என்ன செய்றாங்க, ஓடி வீட்டுக்கு வராங்க. அதாவது ரொம்ப ஒரு படபடப்போடு ஒரு ஒரு சாதாரண நிலையில இல்லாம ரசூலுல்லாஹ் ஒரு விதமான பதட்டத்துல வராங்க. அவர்களை பார்த்து ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்கன்னா, அவர்களை ஆறுதல் படுத்துகிறார்கள், ஆசுவாசப்படுத்துகிறார்கள். எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி ரசூலுல்லாஹ்வை ஆசுவாசப்படுத்துறாங்கன்னா, அந்த செய்தியில வருகிறது பாருங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அதாவது கல்லா வல்லாஹி, அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த வார்த்தை சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வரும்பொழுதே பயத்தோட வராங்க. எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, எனக்கு ஏதாவது நடந்துருமோ என்று ஒரு பயத்துல ரசூலுல்லாஹ் வராங்க. அப்பதான் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அவ்வாறு சொல்லாதீங்க, அல்லாஹ் உங்களை என்ன செய்ய மாட்டான், ஒரு காலம் இழிவுபடுத்த மாட்டான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கடந்த கால வாழ்க்கையை பத்தி அந்த இடத்துல ரசூலுல்லாஹ்ட்டே சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, இன்னக ல தசிலுல் ரஹிம ஒ தஹமிலுல் கல்ல ஒ தக்ஸிபுல் மஅதூம ஒ தக்ரீதுல் லைஃப ஒ துஈனு அலா நவாயிபில் ஹக்க.
ஏன் தெரியுமா? உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். நீங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றாங்க, நீங்க என்ன பண்றீங்க? உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறீர்கள். சிரமப்படுவோரின் சுமைகளை தாங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். நபியாரத்துக்கு முன்னாடிங்க, நபினாவில நபியாரத்துக்கு முன்னாடியே நீங்க சிரமப்படுவோருடைய சுமைகளை நீங்கள் தாங்கிக் கொள்கிறீர்கள், சுமந்து கொள்கிறீர்கள். வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள், கஷ்டப்படக்கூடியவர்களுக்காக, அதாவது பலவீனப்பட்டவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். அது மட்டுமில்லை, விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள். உங்களுடைய விருந்தினர்கள் யாரா இருந்தாலும் அவங்க நீங்க என்ன செய்றீங்க? உபசரிக்கிறீர்கள். உண்மையான சோதனைகளில் ஆட்பட்டோருக்கு நீங்கள் உதவி புரிகிறீர்கள் என்று ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க? இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்றாங்க? ஆசுவாசப்படுத்துறாங்க. அந்த ஆசுவாசம் கூட அவங்களுக்கு போதலன்னு தெரிஞ்சவன தான் ரசூலுல்லாஹ் கூட எங்க, எங்க போறாங்க? ஒரு வேதத்தை கரைத்து குடித்த வரக்கா இப்னு நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு ச-, ஒரு மனிதர்கிட்ட கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் தூதராங்க, அது வேற விஷயம். இந்த செய்தியில் நாம் என்ன பார்க்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாரத்துக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கிறாங்க, எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க, பண்பு நலன்களை சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. இதைத்தான் நாம நிச்சயம் ரோல் மாடல் எடுக்கணும். இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரசூலுல்லாஹ் பின்பற்றுறோம் அன்புக்குரியவர்களே. ஆனால் ரசூலுல்லாஹ் நபியாரத்துக்கு முன்னாடியே நற்குண சீலராக இருந்திருக்கிறார் என்பதை இந்த வரலாற்று செய்தி மூலமா தெரிந்து கொள்கிறோம். ஆக அந்த தூதருக்காக நாம் என்ன செய்வோம்? அவர்களுக்காக நாம் அவர்களை பின்பற்றி அவர்கள் சொன்ன விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் அமுல்படுத்தினா தான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமை. அதே போன்று இந்த தூதருக்காக நீங்க என்ன செய்யுங்க? சலாத்தை சொல்லுங்க, சலவாத்தை சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதாவது ஆம், அவனுக்காக அல்லாஹ் என்ன செய்றான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்காக அவர்களுக்காக அஹ், அருள் செய்கிறான். இந்த வானவர்களும் அவர்களுக்காக என்ன செய்றாங்க? அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள், சலவாத்து சொல்றார்கள். ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க? இந்த நபிக்காக சலாத்தையும் சலவாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக இந்த வெள்ளிக்கிழமையில நாம் அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம்? சலவாத்தை சொல்லுவோம், அவர்களை நாம் பின்பற்றுவோம், அவர்கள் வழி வாழ்வோம். கண்டிப்பாக இந்த நபியுடைய வழியில நாம் நடந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில நரகத்துக்கு போகாம சொர்க்கத்துக்கு போகலாம் என்பதை நாம் உணரலாம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.